புருஷனுக்கு ஆண்மை இல்லைன்னு ஊர் பஞ்சாயத்தை கூட்டிச் சொல்லுகிறாள் புது பொண்டாட்டி. நிரூபிக்கிற வரை ஊரை விட்டு போக்கக்கூடாதுன்னு உத்தரவு போடுகிறார் பஞ்சாயத்து தலைவி. ஆண்மை இல்லைன்னு கேலி பேசுன mamiyaar முதல் கொண்டு ஊர்ல பல பெண்களை பலவிதமா ரகம் ரகமா பதம் பாக்குறான் புருஷன். பஞ்சாயத்து தலைவியும் பஞ்சராகி போறாள். கிண்டல் செஞ்ச மாமியாரை எப்படி அணு அணுவா நம்ம ஹீரோ ஆண்மைய நிரூபிச்சு காட்டி அடக்குனான். பொண்டாட்டி எதுக்கு இப்படி ஒரு பொய் சொன்னா என்பதெல்லாம் சேர்த்து செமையாக இருக்கும் வெப் சீரிஸ் தான் Charmsukh Bidaai. Ullu அப்படிங்கிற ஆஃப்ல இந்த சீரீஸ் இருக்கு. ஊர்ல உள்ள பொண்ணுங்க ஒவ்வொன்றும் ஒரு ரகமா இருக்கு. அதை ஹீரோ அனுபவிக்கிறதாகட்டும், திமிர் பிடிச்ச மாமியாரை சுகத்தை காட்டி அடக்கிறதாக இருக்கட்டும், டைரக்டர் செதுக்கி வச்சிருக்கிறாரு. அதுவும் கெத்து காட்டும் மாமியாரை சட்டுன்னு பெட்டில தள்ளிவிட்டு அவ மேல ஏறி படுத்து கிஸ் கொடுப்பான் ஹீரோ. மாமியாரும் கோபமா கன்னத்துல அடிப்பா. ஆனால் விடாம பழையபடி இவன் கிஸ் அடிப்பான். ரெண்டு முறை இப்படி போயிட்டே இருக்கும். ஆனா அடுத்த வாட்டி அடிக்காம mamiyaar அடங்கிடுவா. மருமகனும் வந்து இந்த மாமியாரோட சேலைய லைட்டா தூக்கிட்டு, வெயிட் வெயிட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ கதையை கேளுங்க. சேலைய தூக்கிட்டு கையை தொடைக்கு நடுவுல விட்டு ஒரு துளாவு துளாவுவான் பாருங்க. கோபம் ஒரு பக்கம், சுகம் ஒரு பக்கம்னு mamiyaar முகத்துல கொடுத்த ரியாக்ஷன் இருக்கே, அது செமையா இருக்கும். மாமியாரை மல்லாக்க படுக்க மருமகன் அவ சேலைய இடுப்பு வர தூக்கிட்டு அந்த அழக நல்லா ரசிப்பான். பிறகு மாமியார மேலே தன்னோட மேல உட்கார வச்சு அவளோட பின்பக்கத்து அழக அமுக்கு அமுக்குவான் பாருங்க. பார்க்கிற ஆம்பளைங்களுக்கு பீச் அடிச்சிருக்கும். ஐம்பது வயதுக்கு மேலே உள்ள பொம்பளைங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படி ஜம்முன்னு இருக்கிற பின்னழக இவன் இப்படி கசக்குனா பின்ன உங்களுக்கு என்னதான் பண்ணும் சொல்லுங்க. இத பண்ணிட்டு mamiyaar ஜாக்கெட்டை கொத்தா பிச்சு எடுத்து மேலே விடுதலை கொடுப்பான். மேலே கத்தரிப்பு நிறத்துல உள்ளாட, கீழே பிங்க் நிறத்துல உள்ளாடைன்னு வெட்கத்திலையும் சுகத்திலையும் mamiyaar நெளியும் போது நம்ம ஹீரோ அவளை சூப்பரா பதம் பார்ப்பான். சொக்கி போய் கம்பெனி கொடுப்பா அந்த mamiyaar. பிறகு என்ன, mamiyaar அடங்கி கிடக்க மருமகன் ராஜ்யம்தான். Web series heroine Leena Singh செமையா இருப்பாரு. அவர் சம்பந்தப்பட்ட சீன்களையும் செதுக்கி இருக்காங்க. இப்படி நிறைய சீன் இருக்குங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. சொந்த வாழ்க்கையில இந்த மாதிரி வெப் சீரிஸ் மேட்டர்ல ட்ரை பண்ணிலாம் பார்க்காதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம சேனலை பார்த்து சந்தோஷமா இருங்க.